வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, Srinagar to Kanyakumari National ஹைவேல கோவில்பட்டி டு நால்டமுத்தூர் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் சர்வீஸ் ரோட்டில் 44 சென்ட் இடம் மேற்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த இடம் வந்து கேஆர் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட் சைடில் வரும். அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் கேஆர் ஆர்ட்ஸ் காலேஜு, அதுக்கு ஆப்போசிட் சைடில் 44 சென்ட் சர்வீஸ் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து எவ்வளோ கிடைக்குன்னா, ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 90 அடி கிடைக்கும். லென்த்தாக இருக்குது. அது வந்து செம்மண் பூமி, நல்லா அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். குடோன் கட்ட, தொழில் செய்ய அந்த மாதிரி வந்து அருமையான இடம். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு 6 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு ரேட்டு வந்து 6 லட்சம். டோட்டலாக 44 சென்டு சர்வீஸ் ரோட்டு மேலே மேற்கு பார்த்த சைட்டு, ரோடு ஃப்ரண்டேஜு 90 அடி கிடைக்கும். சைடும் உங்களுக்கு ஒரு 15 அடி பாதை கிடைக்கும். சைடில் அந்த இடத்துக்கு ரைட் சைடில், அதாவது தெற்கு சைடில் வந்து ஒரு 15 அடி பாதை கிடைக்கும். Thank you friend.